நண்பர்களே, இப்போ நீங்க கேட்கவிருப்பது விக்ரமாதித்த கதையின் இருபத்தி ஏழாவது பகுதிய. போன பகுதியில வேதாளம் கேட்ட பதினெட்டாவது கேள்விக்கு இப்போ விக்ரமாதித்தன் என்ன பதில சொன்னான்னு பார்க்கலாமா?
ஆகவே அரசே, நீ கூறும் இவ்விருவருள் யாருக்கு அவள் முறைப்படி மனைவியாவாள்? இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் முன் சொன்ன சாபம் உன்னை பிடிக்கும்.
இவ்வாறு கதையை முடித்ததும் கேள்வி கேட்ட வேதாளத்திற்கு விக்ரமாதித்த மகாராஜன் பின்வருமாறு பதில் சொன்னான். ராஜகுமாரியை முறைப்படி அவள் தந்தை சசிக்கே திருமணம் செய்து கொடுத்தபடியால் அவள் சசிக்கே மனைவி ஆவாள். மனசுவாமியோ திருடன் போல ரகசியமாக அவளை கந்தர்வ முறையில் மணந்து கொண்டான். திருடனுக்கு எப்போதும் மற்றவனுக்கு உரிதான பொருள் மீது உரிமை கிடையாது என்று கூறி முடித்தான். இந்த பதிலை கேட்ட வேதாளம் மறுபடி கட்டவிழ்த்து கொண்டு அரசன் தோலை விட்டு கிளம்பி முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது. விக்ரமாதித்தனும் அதை மறுபடியும் பிடித்து வர கிளம்பினான். வேதாளம் கூறிய பத்தொன்பதாவது கதை ஜீமுத வாகனன் கதை. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து சுமந்து கொண்டு கிளம்பினான். அப்போது வேதாளம் அவனை பார்த்து,
அரசே, நல்ல கதை ஒன்று சொல்கிறேன்
என்று சொல்ல ஆரம்பித்தது. இவ்வுலகில் ஹிமவத் என்ற பெரிய மலை ஒன்று இருக்கிறது. சிவனுக்கு பிரியமான கங்கை, கௌரி ஆகியவருக்கும் பிறப்பிடமான அந்த மலை உலகத்திலேயே தலை சிறந்ததாக விளங்குகிறது. அதன் உச்சியை யாரும் அடைய முடியாது. மலையின் சாரலில் ஸ்வர்ணபுரி என்ற நகரம் இருக்கிறது. ஒரு சமயம் அந்த ஊரிலே வித்யாதரர்களுக்கு அரசனான ஜீமுதகேது ஆண்டு வந்தான். அவனுடைய அரண்மனை தோட்டத்திலே பிதரார்ஜிதமாக வந்து கொண்டிருக்கும் பரம்பரை சொத்தான கற்பக விருட்சம் இருந்தது. அரசன் அதை வேண்டி ஒரு ஆண் குழந்தையை பெற்றான். போதிசத்வரே அவ்விதம் வந்து அவதரித்தார். குழந்தைக்கு ஜீமுத வாகனன் என்று பெயரிட்டான். குழந்தை அஞ்சா நெஞ்சம், ஜீவகாருண்யமும் தயையும் கொண்டு விளங்கிற்று. அவன் யுக்த வயதை அடைந்ததும் தந்தை மந்திரி பிரதானிகளை கலந்து கொண்டு அவனை இளவரசனாக நியமித்தார். இளவரசு பட்டாபிஷேகம் முடிந்ததும் தந்தையின் மந்திரிகள் அவனிடம் வந்து, ராஜகுமாரா, நாம் விரும்புவதையெல்லாம் அளிக்கும் இந்த கற்பக விருட்சத்தை தாங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். அது நம்மிடம் இருக்கும் வரையில் மற்ற எதிரிகள் கிடக்கட்டும், இந்திரனாலும் நம்மை அசைக்க முடியாது என்று தெரிவித்தார்கள். இதை கேட்ட ஜீமுத வாகனன், ஐயோ, இவ்வளவு அருமையான தெய்வலோக மரத்தை அடைந்திருந்தும் நம் முன்னோர்கள் அதனால் எந்த பலனையும் பெறவில்லையே. சிலர் செல்வத்தை மட்டும் விரும்பி அடைந்தார்கள். இதன் அருமையை அவர்கள் அறியாமல் பாழ்படுத்தி விட்டார்களே. சரி, நான் இதை வேறு விதமாக பயன்படுத்திக் கொள்வேன் என்று தனக்குள்ளேயே யோசித்துக் கொண்டான். இந்த முடிவை அடைந்த உடனே அவன் தன் தந்தையிடம் சென்று மிகுந்த அடக்கமாக நடந்து அவர் தயவை பெற்றான். அவருடன் தனித்து உட்கார்ந்திருக்கும் போது அவன் தந்தையை பார்த்து பின்வருமாறு சொன்னான். அப்பா, இந்த சம்சார சாகரம் அனித்தியமானது. அலைகளை போன்று தோன்றி மறையும் மாய தோற்றம். இதிலே சம்பத்தும் உஷை காலமும் சந்தியா காலம் போல தோன்றி மறைவது. அதை நிரந்தரமாக யாராவது அடைந்திருக்க கண்டதுண்டா? அந்த சுழலிலே தானம் வழங்குவது ஒன்றுதான் ஸ்திரமான பலனை கொடுக்கக்கூடியது. யுகங்களுக்கும் நிலைத்திருக்கும் புகழை கொடுக்கும். இத்தகைய அனித்தியமான வாழ்க்கையில் கற்பக விருட்சத்தை கொண்டு நாம் அடைந்த பயன் என்ன? அது என்னுடையது என்று கருதி வந்த நம் முன்னோர்கள் எங்கே? ஆகவே தாங்கள் அனுமதி அளித்தால் விரும்பியதை தரும் இந்த கற்பக விருட்சத்தை கொண்டு யாவருக்கும் பயன் கொடுக்க செய்யலாம். அப்படியே செய் என்று தந்தை அனுமதி அளித்ததும் ஜீமுத வாகனன் தோட்டத்திற்கு சென்று கற்பக விருட்சத்தை வணங்கி வேண்டினான். எங்கள் முன்னோர் விரும்பியவைகளை எல்லாம் நீ கொடுத்து வந்திருக்கிறாய். இப்போது நான் வேண்டும் ஒரு விருப்பத்தை பூர்த்தி செய்தல் வேண்டும். இந்த உலகத்தையே பஞ்சத்திலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் விடுவிக்க வேண்டும். எனக்கு இந்த உதவி செய்தால் போதும். ஆகவே நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி உலகம் முழுவதும் சம்பத்தை அளித்துவிடு. இவ்விதம் ஜீமுத வாகனன் தன் கைகளை கூப்பி மரத்தை வேண்டிக் கொண்டான். அப்போது நீ என்னை விடுதலை செய்து விட்டபடியால் நான் போகிறேன் என்று மரத்திலிருந்து ஒளி எழுந்தது. அதே சமயம் கற்பக விருட்சம் ஆகாயத்தில் பறந்து சென்று பணத்தை வர்ஷித்து விட்டு மறைந்தது. அந்த கனக வருஷத்தால் பூமியிலே ஏழை என்பவனே இல்லாமல் போனான். இதனால் ஜீமுத வாகனனுடைய புகழும் ஜீவ காருண்யமும் மூவுலகமும் பரவின. ஆயினும் அவனுடைய தயாதிகள் இதை கண்டு பொறாமையால் வருந்தினர். கற்பக விருட்சம் இல்லாதபடியால் இப்போது அவனையும் அவன் தந்தையையும் சுலபமாக வென்றுவிடலாம் என்றே அவர்கள் தீர்மானித்தார்கள். ஆகவே அவர்கள் ஒன்று கூடி யோசித்து பெரும் படை திரட்டி ஜீமுத வாகனனையும் அவன் தந்தையையும் நாட்டை விட்டு துரத்திவிட முடிவு செய்து திட்டம் வகுத்தார்கள். இதை அறிந்த ஜீமுத வாகனன் தன் தந்தையிடம் சென்று, அப்பா, தாங்கள் கையில் ஆயுதத்தை எடுத்தால் தங்களுக்கு எதிராக நின்று போரிட சக்தி யாருக்கு இருக்கிறது? ஆயினும் அழிந்து போகக்கூடிய இந்த உடலை காப்பதற்காக உற்றார் உறவினரை கொன்று நாட்டை ஆள வேண்டும் என்று தயை உள்ள எவனும் விரும்புவானா? இந்த அரசுரிமையால் நமக்கு என்ன பயன்? ஆகவே நாம் இதை விட்டு வேறெங்காவது போய் இகத்துக்கும் பரத்துக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய புண்ணிய காரியங்களை செய்வோம். மண்ணாசை கொண்ட அவர்களே நாட்டை கட்டி ஆளட்டும்.
என்று சொன்னான். உடனே அவன் தந்தையான ஜீமுதகேதுவும், குழந்தாய், உனக்காகவே நான் இந்த ராஜ்யத்தை காப்பாற்றி வருகிறேன். ஜீவகாருண்யத்தால் நீயே இதை வேண்டாம் என்று உதறி தள்ளினால் கிழவனான எனக்கு அதை பற்றி என்ன என்று தெரிவித்து விட்டான். தந்தையும் ஒப்புக்கொண்டபடியால் ஜீமுத வாகனன் தாய் தந்தையருடன் நாட்டை துறந்து வெளிக்கிளம்பினான். மலைய பர்வதத்தை அடைந்து அங்கே சந்தன மரங்கள் நிறைந்த மலைச்சாரலில் ஒரு நீரோடைக்கு பக்கத்தில் பர்ணசாலை அமைத்துக் கொண்டு அதிலே தன் தாய் தந்தையருக்கு சிருஷை செய்து காலம் கழித்து வந்தான். அவ்விடம் இருக்கும் பொழுது அந்த மலையிலே வாழ்ந்த சித்தர்களுடைய அரசனான விச்சுவாசுவின் குமாரனான மித்ரவாசுவுடன் தோழமை பூண்டான். ஒரு நாள் ஜீமுத வாகனன் சுற்றித் திரியும் போது அங்கே ஒரு தோட்டத்திலிருந்து கௌரி தேவியின் கோவிலுக்குள் நுழைந்து வழிபட்டு வர சென்றான். அங்கே மலைமகளை மகிழ்விப்பதற்காகவே போலும் சேடியர்களுடன் அழகிய மங்கை ஒருத்தி வீணை வாசித்துக் கொண்டிருந்தாள். ஜீமுத வாகனன் அவள் எழிலை கண்டவுடன் அவன் கண் வழியாக உள்ளே நுழைந்து அவன் இதயத்தை அவள் அபகரித்துக் கொண்டாள். அவனை கண்ட அந்த பெண்ணும் அவன் மையலில் சிக்கி தன்னையே மறந்தால் வீணகானமும் நின்றது. ஜீமுத வாகனன் சேடிகளுள் ஒருத்தியை, அவள் யார், என்ன பெயர் என்று கேட்டான். இதை கேட்ட அந்த தோழி, இவள் சித்தர்களின் மன்னனான விச்வாசுவின் குமாரி, மலையவதி என்று பெயர், மித்ரவாசுவின் சகோதரி என்று தெரிவித்தாள். இதை சொல்லிவிட்டு அவள் ஜீமுத வாகனனுடன் வந்திருந்த முனிவர் குமாரனிடம் அவனை பற்றி கேட்டறிந்தாள். பிறகு சிரித்துக்கொண்டு மலையவதியிடம், தோழி, இவ்விடம் வந்திருக்கும் வித்யாதரர்களின் ராஜகுமாரனை வரவேற்க வேண்டாமா? உலகமே விரும்பி உபசரிக்கக்கூடிய பெருமை வாய்ந்தவராயிற்றே என்று கூறினாள். இதை கேட்ட மலையவதி வாய் பேசவில்லை. வெட்கத்தில் அவள் தலையை கவிழ்த்து கொண்டாள். உடனே தோழி, ராஜகுமாரி வெட்கப்படுகிறாள், ஆகவே உங்களை உபசரிக்க அவள் ஸ்தானத்தில் எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சொல்லி மாலை அர்க்கியம் முதலியன கொடுத்து ஜீமுத வாகனனை உபசரிக்க முற்பட்டாள். தனக்கு மாலையை கொடுத்தவுடனே ஜீமுத வாகனன் அதை கையில் எடுத்து ஆசை நிரம்பிய கண்களுடன் மலையவதியின் கழுத்தில் போட்டான். அவளும் அவனை தன் கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே அதை ஒரு நிலோத்பல மாலையாக பாவித்து அவனுக்கு போட்டாள். இவ்விதம் அவர்கள் ஒருவருக்கொருவர் வாய் பேசாமல் மாலையிட்டுக் கொண்டார்கள். அப்போது வேலைக்காரி ஒருத்தி வந்து ராஜகுமாரியின் தாயார் அழைப்பதாக தெரிவிக்கவே மலையவதி மிகுந்த தயக்கத்துடனும் வருத்தத்துடனும் அந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று. தன் உள்ளத்தை கொள்ளை கொண்டவனிடமிருந்து அந்த மங்கையால் தன் பார்வையை எடுக்க முடியவில்லை. இரவு நேரத்தை மிகுந்த கஷ்டத்துடன் கழித்தாள். அவள் உள்ளத்தில் கொழுந்து விட்டெறிந்த தீயின் புகைப்படலம் அவள் கண்ணை மறைத்தது. கண்ணீர் ஆறாக பெருகியது. ஜீமுத வாகனனும் அன்றைய இரவை அதே நிலையில்தான் கழித்தான்.
காதலின் பிரிவாற்றமையால் தூக்கம் வரவில்லை. படுக்கையில் கிடந்து புரண்டான். மறுநாள் காலையில் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆசையுடன் அவன் முனிக்குமாரனுடன் கௌரி தேவியின் கோவிலுக்கு கிளம்பினான். சிறிது நேரத்திற்கெல்லாம் மலையவதியும் அங்கே வந்தாள். அங்கே ஒரு மரத்தின் பின்புறமாக மறைந்து நின்ற ஜீமுத வாகனனை அவள் பார்க்கவில்லை. ஆகவே அவன் அவ்விடம் வரவில்லை என்றே நினைத்தாள். கண்களில் நீர் தளும்ப, தேவி, உன்னை நான் வேண்டிக் கொண்டும் இந்த ஜென்மத்தில் ஜீமுத வாகனனை கணவனாக அடைய முடியவில்லை. அடுத்த ஜென்மத்திலாவது அந்த பாக்கியம் எனக்கு கிட்டட்டும் என்று வேண்டிக் கொண்டாள். பிறகு கோவிலின் எதிரில் இருந்த அசோக மரக்கிளையில் தன் புடவை தலைப்பால் சுருக்கிட்டு அதை கொண்டு உயிர்விட தீர்மானித்தாள். அதை நிறைவேற்றுவதற்காக அவள் தன் கழுத்தில் மாட்டிக்கொண்ட போது, குழந்தாய், எதையும் அவசரப்பட்டு செய்யாதே. சக்கரவர்த்தியாக போகும் வித்யாதர ராஜகுமாரனான ஜீமுத வாகனனே உன்னை மணப்பான், கவலைப்படாதே என்று தேவி அசிரீரியாக சொன்னாள். ஜீமுத வாகனன் அவளை அணுகி அன்பும் ஆசையும் ததும்பும் வார்த்தைகளை சொல்லி தேற்றி தன் கையாலேயே அவள் கழுத்தில் இருந்த சுருக்கை அவிழ்த்தான். அதே சமயம் தோழி ஒருத்தி அங்கு வந்தாள். தோழி, நீ பெரிய அதிர்ஷ்டக்காரி. ராஜகுமாரர் மித்ரவசு தன் தந்தையிடம், அப்பா, உலகத்துக்கே கற்பக விருட்சத்தை அளித்த புண்ணியவானான வித்யாதரர் குமாரர் ஜீமுத வாகனன் நம் விருந்தாளியாக இங்கே வந்திருக்கிறார். உலகமே புகழ்ந்து வணங்கக்கூடிய அவரை நாம் தக்கபடி உபசரிக்க வேண்டும் அன்றோ? அவருக்கு சமமான வேறு வரனும் கிடைப்பதரிது. ஆகவே நம் கன்னியரத்தினமான மலையவதியை அவருக்கு மணஞ்செய்து வைத்து உபசரிக்கலாம் என்று கூறினார். அதற்கு அரசரும் சம்மதித்து விட்டார். ஆகவே இது விஷயமாக உன் சகோதரர் மங்கள செய்தி சொல்வதற்கு ராஜகுமாரரை தேடி பர்ணசாலைக்கு சென்றிருக்கிறார். உன் விவாகம் சீக்கிரமாகவே நடைபெற்றுவிடும். நீ உடனே அரண்மனைக்கு திரும்பிவிடு. ராஜகுமாரரும் பர்ணசாலைக்கு திரும்பி செல்லட்டும் என்று தெரிவித்தாள். தோழி இவ்விதம் சொன்னவுடன் அரசகுமாரி சந்தோஷமும் வருத்தமும் கலந்த உள்ளத்துடன் அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். ஜீமுத வாகனனும் உடனே ஆசிரமத்திற்கு திரும்பினான். அவ்விடம் மித்ரவசு தன் சுப செய்தியை தெரிவித்தான். அதை கேட்ட ஜீமுத வாகனன் பெருத்த சந்தோஷம் அடைந்தான். அவனுக்கு முன்பிறப்புகளை பற்றிய விவரங்கள் நன்றாக ஞாபகம் இருந்தன. அத்தகைய பிறப்புகளின் ஒன்றின் போது மித்ரவசு அவன் தோழனாகவும் மித்ரவசுவின் சகோதரியே அவன் மனைவியாகவும் இருந்தார்கள். அந்த செய்தியை ஜீமுத வாகனன் தன் தோழனுக்கு தெரிவித்தான். இதை கேட்ட மித்ரவசு மனமகிழ்ந்து அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று வித்யாதரர்களுடைய பெருமைக்கும் சக்திக்கும் ஏற்றவாறு விவாகத்தை விமர்சையாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தான். அன்றைய தினமே திருமணமும் நடைபெற்றது. ஜீமுத வாகனனும் தன் மனதிற்கு இனியாலான மலையவதியை அடைந்து சந்தோஷமாக இருந்தான்.
ஒரு நாள் அவன் மலைய பர்வதத்தில் வேடிக்கையாக பொழுதுபோக்க மித்ரவசுடன் திரிந்து கொண்டிருந்தான். அப்போது கடற்கரையோரமாக இருந்த ஒரு காட்டை அடைந்தான். அங்கே ஏராளமான எலும்பு துண்டுகள் குவியல் குவியலாக கிடந்தன. அவைகளை பார்த்து அவன் வியந்து, இந்த எலும்புகள் ஏது, ஏன் குவிந்து கிடக்கின்றன என்று தன் நண்பனை கேட்டான். மைத்துனனும் அதற்கு பின்வருமாறு பதிலளித்தான். இது பெரிய கதை, எனினும் சுருக்கமாக சொல்கிறேன் கேள். நீண்ட காலத்திற்கு முன் நாகங்களின் தாயான கத்ரு என்பவள் ஏமாற்றி கருடன் தாயான வினதையை வெற்றி கொண்டு அவளை அடிமையாக பெற்றாள். கருடன் பின்னால் தாயை அவளுடைய அடிமை நிலையிலிருந்து விடுவித்தான். ஆயினும் அந்த விரோதத்தால் கோபம் கொண்டு கத்ருவின் குழந்தைகளான பாம்புகளை கொன்று தின்று வந்தான். அடிக்கடி பாதாள லோகத்தில் புகுந்து நாகங்களை அழித்து வந்தான். இவ்விதம் ஒரேடியாக பாம்பின் குலமே அழிந்து வருவதைக் கண்டு பயந்து நாகராஜனான வாசுகி தன் குலத்தை காப்பாற்ற நினைத்து கருடனை அணுகி, மகாராஜனே, இவ்விதம் ஒரேடியாக நாகங்களை அழிப்பதால் உங்களுக்கு என்ன லாபம்? தினம்தோறும் உங்கள் ஆகாரத்திற்காக தென்கடலுக்கு ஒரு நாகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் பாதாள லோகத்துக்குள் நுழையாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அவ்விதம் நாகராஜன் தினம்தோறும் அனுப்பும் பாம்புகளின் எலும்புகளே இங்கு குவிந்து கிடக்கின்றன. இவ்விதம் மித்ரவசு கூறிய கதையை கேட்டவுடனே வீரத்துடன் கருணையும் கொண்ட ஜீமுத வாகனனின் உள்ளம் வருத்தத்தால் கரைந்தது. பயம் கொள்ளி போல எதிரிக்கு தினம்தோறும் தன் பிரஜைகளுள் ஒருவனை தன் கையாலேயே பலியாக அளிக்கும் நாகராஜனின் நிலை வருந்தக்கூடியதே. தன் குலத்தையே அழித்து விடுமாறு கருடனை கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு அவன் ஆண்மையை இழந்து விட்டானா? நாகமங்கையர் ஓயாமல் அழும் குரலை கேட்க அவன் மனம் கலங்கவில்லையா? ஆட்சேப முனிவரின் புத்திரனும் வீரனும் விஷ்ணுவிற்கு வாகனமாகவும் இருந்து தெய்வீகம் அடைந்தவனுமான கருடன் இத்தகைய கொடூரத்தை செய்கிறான் என்பதை நினைக்கும் போது மாயையின் தோற்றம் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பது தெரிகிறதே. இவ்விதம் வெளிப்படையாக தன் மைத்துனனிடம் சொன்ன அந்த மகானான ஜீமுத வாகனன் தன் மனதிற்குள்ளாக ஒரு அபிப்பிராயத்தை கொண்டான். அனித்தியமான இந்த உடலை தியாகம் செய்து கிடத்தற்கரிய பாக்கியத்தை அடையலாமே. அனாதரவான ஒரு நாகத்தையாவது கருடனிடமிருந்து மீட்டு உயிரளிக்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டாதா? இவ்விதம் அவன் தன் மனதில் யோசித்துக் கொண்டிருந்த போது வாசற்காப்போன் அவர்களை அழைக்க வந்தான். நீ முதலில் போ, நான் பின்னால் வருகிறேன் என்று சொல்லி தன் மைத்துனனை அனுப்பிவிட்டான். தனியாக இருந்து தன் எண்ணத்தை எப்படி நிறைவேற்றலாம் என்பதை யோசித்தவாறே அங்கே குறுக்கும் நெடுக்குமாக திரிந்து கொண்டிருந்தான். அப்போது தூரத்தில் யாரோ பரிதாபமாக அழுவது கேட்டது. அது வெண்ணெய் என்பது அறிவதற்காக மேலே நடந்து சென்று பார்த்தபோது உயரமான பாறை அருகில் அழகான இளைஞன் ஒருவன் வருத்தமே உருவாக நின்று கொண்டிருந்தான். அந்த இளைஞனை பிரிய மாட்டாமல் அழுது கொண்டிருந்த கிழவி ஒருத்தியை திரும்பி போகுமாறு அந்த இளைஞன் தேற்றி வற்புறுத்தி கூறிக்கொண்டிருந்தான். மறைவில் இருந்தபடியே இதை கேட்ட ஜீமுத வாகனனுக்கு சோகத்தால் உள்ளம் உருகியது. சோகம் தாங்காமல் அந்த கிழவி தன் உள்ளம் வெடித்துவிடும் போல இளைஞனை பார்த்து அழுதாள்.
அப்பா சங்கசூடா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றெடுத்தேன். ஐயோ, குடும்பத்திற்கு ஒரே குழந்தையாயிற்றே. உன்னை நான் எப்போது மறுபடியும் காண்பேன்? சந்திர பிம்பம் போன்ற முகத்தை காணாமல் உன் தந்தை மனமுடைந்து விடுவாரே. தள்ளாத வயதில் அதற்கு பிறகு எப்படி உயிர் வாழ்வார்? சூரிய கிரகணமும் உன் மீது பட்டால் பொறுக்காத நீ கருடன் உன்னை உயிருடன் கொத்தி தின்னும் போது எப்படி சகிப்பாய்? நாகராஜனுக்கு எத்தனையோ பேர் பிரஜைகள் இருக்க அவன் உன்னை தேர்ந்தெடுக்க வேண்டி நேர்ந்த விதியை என்ன சொல்வது? அவள் இவ்விதம் புலம்பிக் கொண்டிருக்கும் போது மகன் தாயை நோக்கி, அம்மா, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கிறேன். நீ ஏன் இன்னும் அதை கிளறுகிறாய்? கருடன் வரும் நேரமாகிவிட்டது. நீ வீட்டுக்கு போ. நானும் உன்னை கடைசி தடவையாக வணங்குகிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட கிழவி நீர் நிறைந்த தன் கண்களால் நாலு திசைகளிலும் சுற்றி பார்த்து, என் பிள்ளையை யாராவது காப்பாற்றுவார்களா என்று இரைந்து கூக்குரலிட்டாள். இதற்கிடையில் கருணை பொங்கும் உள்ளத்துடன் அனாதரவாக உள்ள சங்கசூடன் என்னும் இந்நாகத்தை கருடனுக்கு உணவாக நாகராஜன் வாசுகி அனுப்பியிருக்கிறான். ஒரே மகனான அவன் பிரிவாற்றமையால் தாயும் கூடவே வந்து புலம்புகிறாள். அனித்தியமான இந்த உடலை அழித்து இந்த நாகத்தை மீட்காவிட்டால் என் பிறப்பால் என்ன பயன் என்று ஜீமுத வாகனன் தனக்குத்தானே நினைத்துக் கொண்டான். பிறகு மலர்ந்த முகத்துடன் கிழவியிடம் சென்று, அம்மா, உங்கள் மகனை நான் காப்பாற்றுகிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட கிழவி கருடனே வந்து விட்டதாக நினைத்து மிரண்டு போய், கருடா, என்னை விழுங்கிவிடு என்று கூச்சலிட்டாள். உடனே சங்கசூடன், அம்மா, இது கருடன் அல்ல. சந்திரன் போன்ற குளிர்ச்சி தரும் இந்த உருவத்திற்கும் பயங்கரமான கருடன் உருவத்திற்கும் பெருத்த வித்தியாசம் உண்டு என்று கூறி தேற்றினான். அப்போது ஜீமுத வாகனன், அம்மா, நான் ஒரு வித்யாதரன். உன் மகனை காப்பாற்றுவதற்காகவே வந்திருக்கிறேன். கருடன் பசிக்கு என் உடலை அர்ப்பணிப்பேன். உன் மகனை அழைத்துக் கொண்டு நீ வீடு திரும்பு என்றான். இதை கேட்ட கிழவி, ஒரு காலும் முடியாது. நீயும் என் மகன்தான். இந்த கஷ்டத்தில் எங்களுக்கு ஆறுதல் அளித்த உன்னை வேறு விதமாக கொல்ல முடியாது. பெரியோய், உங்கள் உதாரண குணத்தை வெளிப்படுத்தி விட்டீர்கள். ஆயினும் உங்களை காட்டிலும் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள விரும்பவில்லை. சாதாரண கல்லுக்காக உயர்ந்த ரத்தினத்தை யாராவது இழப்பார்களா? என்னை போல தம் நிலையை குறித்து வருந்தும் மக்கள் உலகத்தில் ஏராளமாக இருக்கிறார்கள். ஆனால் உங்களைப் போல பிறருக்காக இறங்குவார்கள் மிகவும் குறைவு என்று கூறி அவனை தடுத்தான் சங்கசூடன். பிறகு அவன் தாயை பார்த்து, அம்மா, கோரமான இந்த பொட்டலை விட்டு உடனே புறப்பட்டு திரும்பி போ. இந்த கொலைக்களத்தை பார்ப்பதற்கே பயமா இல்லையா? நான் கடற்கரைக்கு போய் கோகர்ண சுவாமியை தொழுது விட்டு கருடன் வருவதற்குள் திரும்பி விடுகிறேன் என்று சொல்லி அவளை வணங்கிவிட்டு கடற்கரைக்கு சென்றான். அழுது கொண்டே கிழவி அங்கிருந்து சென்றாள். ஜீமுத வாகனன் கடற்கரையிலிருந்து சங்குசூடன் திரும்பி வருவதற்குள் கருடன் வந்துவிடாதா என்று காத்திருந்தான். அப்போது பெரும் புயல் அடிப்பது போல மரங்கள் ஆடி அலையுண்டு நிற்க கருடன் வந்து சேர்ந்தது. பாறையிலிருந்த மகாவீரனை மூக்கினால் கொத்தி தூக்கி சென்றது. அவனை சாப்பிடுவதற்காக மலைய பர்வதத்தின் உச்சிக்கு தூக்கி செல்லும் போது அவன் தலையிலிருந்து சிரோரத்தினமான மணிமாலை பீந்தது. பூமியில் ரத்தம் சிந்தியது. மலையுச்சியை அடைந்து கருடன் அவனை கொத்தி சாப்பிடும் போது ஜீமுத வாகனன், இதே போல ஒவ்வொரு பிறப்பிலும் என் உடல் புரோபகரமாக உபயோகப்படட்டும். பிறருக்கு உபயோகப்படாத நிலையில் இருந்தால் சொர்க்க பதவியும் எனக்கு வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டான். இதற்குள்ளாக அவன் தலையிலிருந்து பீந்த மணிமாலை இரத்த துளிகளுடன் மலையவதியின் முன்னால் வந்து விழுந்தது. அதை கண்டவுடன் அவள் அது தன் கணவனுடையது என்பதை உணர்ந்து கொண்டாள். நீர் நிறைந்த கண்களுடன் அவள் அதை தன் மாமனார் மாமியாரிடம் காண்பித்தாள். அவர்கள் தன் தபோ மகிமையால் ஞான திருஷ்டி மூலம் நடந்ததை அறிந்து மருமகளையும் அழைத்துக் கொண்டு கருடன் இருக்கும் இடம் வந்தனர். சோகர்ண பூஜையை முடித்துக் கொண்டு திரும்பி வந்த சங்கசூடன் பாறையில் ரத்தம் சிந்தி இருப்பதை கண்டதும் பதறிவிட்டான். ஐயோ, பழி சூழ்ந்து கொண்டு விட்டதே! அந்த மகான் எனக்காக தம்மையே கருடனுக்கு அர்ப்பணம் செய்து கொண்டு விட்டாரே! அவரை கருடன் எவ்விடம் தூக்கி போயிருக்கிறான் என்பதை உடனே அறிய வேண்டும் என்று கதறினான். இப்படி இருக்கையில் ஜீமுத வாகனனை தின்னும் போது அவன் சந்தோஷமாக இருப்பதைக் கண்ட கருடன் வியந்து, இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறதே! உயிருடன் வைத்தே அழகினால் நான் கொத்தி தின்னும் போதும் சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக என்னையே பார்த்து கொண்டிருக்கும் இவர் ஒரு மகா புருஷனாகத்தான் இருக்க வேண்டும், நாகமாக இருத்தற்கில்லை என்று தீர்மானித்தது. அப்போது ஜீமுத வாகனன், பக்ஷிராஜனே, ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? என் உடலில் மாமிசமும் ரத்தமும் இருக்கின்றன. தங்களுக்கும் திருப்தி ஏற்படவில்லை. ஆகவே சாப்பிடுங்கள் என்று வேண்டிக் கொண்டான். உடனே கருடன், பெரியோய், தாங்கள் நாகம் அல்ல, ஆகவே யார் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டது. ஆனால் ஜீமுத வாகனனோ, இது என்ன கேள்வி? உண்மையில் நானும் ஒரு நாகமே. எடுத்த காரியத்தை முடிப்பதுதானே அறிவுடையவர்களுக்கு அழகு என்று தெரிவித்தான். இந்த நிலையில் சங்குசூடன் அங்கே வந்துவிட்டான். தூரத்திலிருந்தே அவன், பக்ஷிராஜனே, அவசரப்பட்டு பாவசெயல் எதையும் செய்யாதே. மாயையில் மூழ்கிவிட்டாயா? உங்களுக்காக நியமிக்கப்பட்ட நாகம் நானே, அவர் நாகம் அல்ல என்று கூறிக்கொண்டே வந்தான். அதே சமயம் ஜீமுத வாகனனுடைய மனைவியும் பெற்றோர்களும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டார்கள்.
ஐயோ ஜீமுதவாகனா, பிறருக்கு இறங்கி உன் உயிரையும் தியாகம் செய்தாயா? பக்ஷிராஜனே, இத்தகைய அக்கிரமம் செய்ய உனக்கு எப்படித்தான் மனம் துணிந்ததோ என்று சின்ன பின்னமாகி கிடக்கும் அவன் உடலைக் கண்டு அரற்றினார்கள். அதை கேட்ட கருடன் மிகவும் வருந்தியது. மாய தோற்றத்திலே நான் போதிசத்வ அவதார புருஷனையே சாப்பிட்டு விட்டேனா? பிறருக்காக தம் உயிரையும் தியாகம் செய்யும் ஜீமுத வாகனரே இவர். இப்போது இவர் இறந்து விட்டார். இந்த பாப உடலையும் தீக்குளித்து விட வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டது. இதை கண்ட ஜீமுத வாகனனின் பெற்றோர்கள் வருத்தம் தாங்காது அழுதார்கள். சங்கசூடனும் தன்னுடைய அஜாக்கிரதைக்காக தன்னை நொந்து கொண்டான். ஆனால் மலையவதியோ தொண்டை அடைக்க நா தழுதழுக்க தனக்கு முன்னர் வரம் அளித்த அம்பிகையை நோக்கி, தேவி கௌரி, அன்றொரு நாள் எனக்கு வித்யாதர அரசர்கள் எல்லோருக்கும் சக்கரவர்த்தியாக இருக்க போகிறவனே கணவனாக வாய்ப்பான் என்று அருளினாயே, அது இப்போது பொய்த்து விட்டதே என்று கதறினாள். அப்போது தேவி பிரதிஷமாகி, குழந்தாய், நான் சொன்னது பொய்யாகாது என்று கூறிக்கொண்டே தன் கை கமண்டலத்திலிருந்து அமிர்தத்தை எடுத்து ஜீமுத வாகனன் உடலின் மீது தெளித்தாள். உடனே அவனும் தன் உடல் காயங்கள் எல்லாம் நீங்க முன்னிலும் அழகுடன் உயிர் பெற்று எழுந்தான். தேவி அவனை நோக்கி, குழந்தாய், நீ உன் உடலை தியாகம் செய்ததைக் கண்டு நான் மகிழ்கிறேன். ஆகவே இப்போதே என் கையாலே உன்னை வித்யாதர்களுக்கு சக்கரவர்த்தியாக அபிஷேகம் செய்கிறேன். நீ ஒரு கல்ப காலம் ஆட்சி புரிவாய் என்று கூறி கமண்டலத்திலிருந்து நீரை அவன் மீது தெளித்துவிட்டு மறைந்தாள். உடனே வானத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது. தேவதந்துபிகள் முழங்கின. பிறகு ஜீமுத வாகனனை கருடன் வணங்கி, சக்கரவர்த்தியே, தங்கள் ஜீவகாருண்யத்தையும் ஈடு இணையற்ற தங்கள் தியாகத்தையும் கண்டு நான் பெரிதும் மகிழ்ந்தேன். இந்த கடும் செயல் மூவுலகத்தையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆகவே எனக்கு உத்தரவு கொடுங்கள், வேண்டிய வரத்தையும் கேளுங்கள் என்றது. தாங்கள் பச்சாதாபப்பட்டு நாகத்தை கொன்று தின்று விடுவதை விட்டுவிட வேண்டும். இதற்கு முன்னர் தாங்கள் சாப்பிட்ட நாகங்களின் எலும்புகள் மலை போல குவிந்து கிடக்கின்றனவே, அவர்கள் பிழைத்து எழுந்திருக்க வேண்டும் என்று ஜீமுத வாகனன் வேண்டிக் கொண்டான். அவ்வாறே கருடன் அருளவே அந்த வரத்தின் மகிமையால் கருடனால் முன்னர் உயிரிழந்த நாகங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுந்தன. தேவர்கள், முனிவர்கள், நாகங்கள் ஆகிய எல்லோரும் மலைய பர்வதத்தில் கூடியதால் அதற்கு மூவுலகின் புகழ் கிட்டியது. கௌரியின் அருளால் ஜீமுத வாகனன் கதையை கேட்ட வித்யாதர மன்னர்கள் எல்லோரும் ஓடி வந்து அவனை அடிபணிந்து வணங்கினார்கள். கருடன் புறப்பட்டு போன பிறகு உற்றார் உறவினர் படை சூழ அவனை அவர்கள் இமயமலைக்கு அழைத்து சென்று கௌரியே தன் கையால் அபிஷேகம் செய்தபடி சக்கரவர்த்தியாக அமர்த்தினார்கள்.
இவ்விதம் ஆச்சரியமான கதையை சொல்லி முடித்த வேதாளமானது விக்ரமாதித்த மகாராஜனை பார்த்து பின்வரும் கேள்வியை கேட்டது.
ராஜனே, ஆகவே சங்குசூடன் ஜீமுதவாகனன் ஆகிய இருவருள் யார் சிறந்தவன் என்பதை சொல்.
என்று கேட்டது. நண்பர்களே, சங்குசூடன் ஜீமுதவாகனன் இவர்கள் ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்க? பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. விக்ரமாதித்தன் பதில நான் அடுத்த பாகத்துல சொல்றேன்.